ஹாய், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? நான் டீ குடிச்சிட்டேன், குளிச்சிட்டேன். பால் கடைக்கு வந்தேன். பால் வாங்கினப்போ தான் பழைய பால் வச்சுருந்து போட்டு குடிச்சிட்டேன். இந்த பூ திரும்பவும் பூத்துருக்கு பாருங்கள். காசரக்கீரை பூ அழகாக இருக்குது பாருங்கள். என் மனதை கவர்ந்த பூ இது. கொஞ்ச நேரத்தில் வாடிடும். ஆனால் நம்ம எப்பயும் புத்துணர்ச்சியாக இருக்கணும்னா மனசை வந்து இளமையாக வச்சுக்கணும். எண்ணங்கள் நல்லா இருக்கணும். இந்த பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சேன். எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. எவ்வளோ குப்பை கூலமாக கிடக்கு. நானும் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணுறது? வேலி கட்டி வச்சுருந்தாலும் எல்லாம் உள்ளே பூந்து நாசம் பண்ணிகிட்டு இருக்குங்க. இதனாலே மனசு சங்கடமாக இருக்குது நமக்கு. பாருங்கள், மாடு உள்ளே போய் அனர்த்தம் பண்ணி வச்சுருக்குது. நம்ம செவனேன்னு இருந்தாலும் வர்ற பிரச்சனை நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எதையும் கண்டுக்கிறதில்ல. எப்படியோ போ. காட்டாமணி தான் உடஞ்சிருக்கு. இது காட்டாமணியும் ஆடாதோட இலையும். அந்த ஆடாதோட இலை வந்து சளிக்கு நல்லது. அங்கே பாருங்க, வெளியில் வச்சுருக்கேன் பாருங்க ஆடாதோட. இது வேலி கட்டி ஆகணும் போய். என்னோட என் வீட்டு தோட்டத்தில் நிறைய பாம்புகள்லாம் போகுது. கீழே வந்தாலே கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஜாக்கிரதையாக தான் நம்ம வெளியே வரணும், போகணும். விதி இருந்தால் தான் எது இருந்தாலும் நடக்கும். இருந்தாலும் நம்ம சேஃபாக இருக்கணும். ஹாய். ஹாய். இன்றைக்கி இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிடுறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் அவர்களுக்கும் வியூவர்ஸுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்குமே நான் நன்றி உள்ளவளாக இருப்பேன் என் உயிர் உள்ளவரை.
இன்றைக்கி வெளியில் போகணும், கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரணும். டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு கிளம்பிடுவேன். இது காலை வீடியோ போடணுன்னு போட்டேன். பாருங்கள் இந்த பூவை, செல்ல குட்டிடா இது. ஒவ்வொரு செடியும் நம்ம பேசினா அது உன்னிப்பாக கவனிக்கும் கவனிக்கும். செல்லம் பைடா செல்லம் அப்புக்குட்டி, இங்கே பாருங்க எவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்ட முடியாது. நானும் இந்த பக்கத்தில் நின்றுட்டா. ஓகே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே, வரம் தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே, வரம் தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே. நன்றி, வணக்கம். பாய் பாய்.